வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூருக்கு பெண்கள், அதுவும் வயதான பெண்கள், கர்ப்பமான பெண்கள், வயதானவங்க யாருமே போக வேணாம்னு என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னாக்க, இப்போ கோயில் கட்டுமானம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால வெளியில் நின்று கோபுர தரிசனம் கூட பண்ண முடியலை. இப்போ போன நினைவுக்காக அங்கே வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துல கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கிறேன். கோயிலுக்கு செல்லு கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் வெளியில் அங்கே உள்ள எதுவுமே வீடியோவும் எடுக்க முடியாது. செல்லு எடுத்துகிட்டு போனோம்னா ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கிறாங்களாம். அதனால் அப்படி சொன்னதுனால நான் வச்சுட்டு போயிட்டேன். ஒன்றுமே பார்க்கவும் முடியலை. 4.5 மணி நேரம் க்யூவில் நின்று ஒரு கிட்ட கூட நெருங்க முடியலை. 50 பேர் 25 பேர்னு ஆம்பளைங்க ஒன்று குடிக்கிறாங்க, ஓன்னு கத்திக்கிட்டு இடையில வந்து பூந்துடுறாங்க.
டிக்கெட்டுக்கு மட்டும் 100 ரூபாய் டிக்கெட்டு மட்டும் 100 போட்டு சொல்லு.
அது பிள்ளைங்களுக்கு எதுவும் சாப்பிட்டா பசிச்சா வாங்கி கூட கொடுக்கறதுக்கு எதுவும் கிடையாது. பாத்ரூமெல்லாம் 9 மணி நேரம் நின்னா கூட போகவும் முடியாது. நாங்கள் 4.5 மணி நேரம் நின்று கால்வாசி தூரம் கூட போகலை. இன்னும் 4.5 மணி நேரம் நின்னாலும் பார்க்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுனால நாங்கள் வந்துட்டோம். இது நாங்கள் தங்கியிருந்த இடம். இடமும் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா சொல்லி கொஞ்சம் 700 ரூபா ரூமு கிடச்சிச்சு எங்களுக்கு. சில பேர் 7000 ரூபா கொடுத்தா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு வந்தோம். சாப்பாடு எங்கேயுமே எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு கிடந்தாங்க, சாப்பாடெல்லாம் கிடைக்கல. அதுவும் பௌர்ணமி தினத்தில் முக்கியமான விசேஷ நாட்களில் அந்த வைகாசி விசாகம் ரெண்டும் ஒன்றா வந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். அங்கே வந்த மக்கள் வந்து 3 லட்சம்னு சொல்லி எல்லாத்துலேயும் பெருமையாக போட்டாங்களே ஒழிஞ்சு, வந்துட்டு திரும்பின மக்கள் வந்து நாங்கள் எங்களை மாரி 1 லட்சம் பேர் எங்களுக்கு முன்னாடிலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே வெளியில் போய்கிட்டே இருந்தாங்க. அதை விட நாங்கள் கிட்ட போய் போனோம் பாருங்கள், அதுதான் பெரிய கொடுமை. ஒரு பாதி தூரமாச்சும் போயிருப்போம். அதுக்கப்புறமா எங்களெல்லாம் முடியலை, பிள்ளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கற்று கற்றுன்னு கத்திட்டான்னுட்டு நாங்கள்லாம் வெளியாகிட்டோம். இதில் வருந்தத்தக்கது என்னென்னா, இப்போ வந்து திருப்பதிக்கு போகிறோம், கையில் டேக் போட்டுவிட்டு ஒன்றுக்கு போகணுமா, இப்போ சாப்பிட்ணுமா, அங்கேக்கங்கே ரூமு மாரி கட்டி வச்சு வரிசையில் உட்கார வச்சு அந்த வரிசை பிரகாரம் யாரும் உள்ளே நுழையாமல் அனுப்புகிறாங்க. ஐயப்பன் கோயிலையும் அப்படி தான் அனுப்புகிறாங்க. அதர் ஸ்டேட்டெல்லாம் அப்படி பண்ணுறப்ப நம்ம தமிழ்நாட்டில் அதிகம் கோயில் உள்ள இடத்துல கோயில் நிர்வாகத்தில் ஏன் இப்படி பண்ணுறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. கோயில் நிர்வாகம் இதெல்லாம் கொஞ்சம் கண்காணித்து அங்கெல்லாம் நடக்கிறது மாதிரியே டேக் போட்டுவிட்டு இடையிலெல்லாம் பூராத மாதிரி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.